நன்றியினை தெரிவித்து நன்றி சொல்ல வார்த்தை ஏது, மறப்பதற்கு மனமேது என்கின்ற தருணத்தில் விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற யாவருக்கும் நன்றியுரை நல்குவதற்காக ஹிந்து தர்ம வித்யாபீட ராஜாக்கமங்கலம் ஒன்றிய அமைப்பாளர் வித்யாஜோதி பொன் ஐயப்பன் ஜி அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம்.
வெள்ளிமலை ஹிந்து தர்ம வித்யாபீடம் நடத்திய 45வது சமய வகுப்பு மாணவர் மாநாடு மற்றும் 36வது வித்யாஜோதி பட்டமளிப்பு விழா இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் துவக்கமாக காலை 8 மணிக்கு மேலகிருஷ்ணம்புதூர் பத்திராளியம்மன் ஆலயத்தில் வைத்து நடைபெற்ற திருக்கோயிலில் துறையர்களுக்கும் பெரியோர்களுக்கும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சமய வகுப்பு மாணவ மாணவர்களுடைய ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்திற்கு மேலகிருஷ்ணம்புதூர் ஊர் நிர்வாகிகள், பள்ளத்தூர் ஊர் நிர்வாகிகள், ஆத்திக்காட்டுவிளை அருள்மிகு முத்தாரம்மன் கோயில் ஊர் நிர்வாகிகள் முன்னிலை வைத்து இந்த ஊர்வலத்தை நடத்தி தந்தார்கள். அவர்களுக்கு இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த ஊர்வலத்தை தலைமையேற்று ஊர்வலத்தை துவக்கி வைத்த Thiru K Rajalingam, Kandasamy and sons உரிமையாளர் நங்குரான் புலாவலை அவர்களுக்கு இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். காவி கொடிக்கு மரியாதை செய்து ஊர்வலத்தை துவக்கி வைத்த ஆத்திக்காட்டு விலையை சார்ந்த திரு சிதம்பரநாதன் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து மாநாட்டு பந்தலில் காவி கொடி ஏற்றி வைத்த ஸ்ரீமத் சுவாமி கேசவானந்தஜி மகாராஜ், ஸ்ரீ விவேகானந்த ஆசிரமம், மலிச்சம்பட்டி, கோவை அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றி வைத்த திரு ஜவான் டி ஐயப்பன், செயலாளர் பட்டமளிப்பு விழாக்குழு அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து திருவிளக்கு ஏற்றி வைத்த டாக்டர் இந்திரா, திருமதி Indira Madhusudhanan, MBBS DMRD radiologist, Mathura Cancer Nagercoil அவர்களுக்கும், திருமதி பூங்கோதை ராஜதுரை, இயக்குனர் ஞான வித்யா மந்திர் CBSE பள்ளி மேலக்காட்டுவிளை அவர்களுக்கும், திருமதி சி மல்லிகை சிதம்பரநாதன் ஆத்திக்காட்டுவிளை அவர்களுக்கும், திருமதி பி அனுசுயா தேவி ராஜகோபால், துணை இயக்குனர் பணி நிறைவு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அவர்களுக்கும், திருமதி எஸ் உமாகண்ணன் MSc MBA துணைத் தலைவர் கன்னியாகுமரி கம்பன் கழகம் அவர்களுக்கும் இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இறைவணக்கம் பாடிய பிள்ளையார்புரம் சமய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து ஆசி உரை வழங்கிய ஸ்ரீமத் சுவாமி மித்ரானந்தி மகராஜ் சின்மயா மிஷன் சென்னை அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நமக்கு வாழ்த்துரை வழங்கிய உயர் திரு நா கிருஷ்ணமூர்த்திஜி vivekananda கேந்திரம் கன்னியாகுமரி அவர்களுக்கும் இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வித்யா ஜோதிகளுக்கான கேடயம் வழங்கி பட்டமளிப்பு விழா நடத்திய முன்னாள் மேதகு ஆளுநர் உயர் திரு PS Sridharan Pillai Goa மாநிலம் அவர்களுக்கு இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பரிசு வழங்க இருக்கின்ற திரு அட்வொகேட் ஆர் ஜெயசீலன், தலைவர் தென்குமரி கல்விக் கழகம் பிள்ளையார்புரம் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு எஸ் தர்மலிங்கம் உடையார், தலைவர் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி பிள்ளையார்புரம் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். திரு PT Selvakumar, செயலாளர் தென்குமரி கல்விக் கழகம் பிள்ளையார்புரம் அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு engineer Ra Gananathar, proprietor GV engineering and co Nagercoil அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு VS Arumugam, மத்திய அரசு வழக்கறிஞர், மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் இந்து முன்னணி அவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இந்த நிகழ்ச்சி முழுமையாக சிறப்பிக்க நம்முடன் இருந்து கைகோர்த்து அனைத்து நிகழ்வுகளிலும் துணை புரிந்த அனைத்து இந்து இயக்க பரிவார் இயக்கத்தை சார்ந்த RSS, Hindu முன்னணி, சேவா பாரதி, பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். காலையில் நமக்கு துவங்கிய ஊர்வலத்திலிருந்து தொடர்ந்து நமக்கு துணையாக இருந்த காவல்துறைக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். போக்குவரத்தினை சரியாக ஒழுங்கமைத்து நமக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் ஊர்வலத்தை நடத்துவதற்கு துணையாக இருந்த போக்குவரத்து துறைக்கும் நன்றி கலந்த வணக்கம். நம்முடைய மைதானத்தை காலையில் தூய்மை பணி செய்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஊர் நிகழ்ச்சி நடப்பதற்கு நமக்கு உற்ற துணையாக இருந்த மேலகிருஷ்ணபுதூர், பள்ளத்தூர், பிள்ளையார்புரம் மற்றும் ஆத்திக்காட்டுவிளை ஊர் நிர்வாகிகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு நமக்கு இடம் தந்த தென்குமரி கல்விக் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். பந்தல் அமைத்து தந்தவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிக்கிறோம். சிறப்பாக ஒலி ஒளி அமைத்து தந்தவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வீடியோ, LED display போன்ற அனைத்து நிகழ்வுகளுக்கும் உற்ற துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். அந்த அன்னதானத்தை சிறப்பாக நமக்கு பரிமாறி தந்த ஹிந்து சேனா நிர்வாகிகளுக்கும் அதன் தொண்டர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம். தொடர்ந்து பல்விதமான இயக்கங்களிலிருந்து தன்னார்வலராக வந்து நமக்கு நிகழ்ச்சி நடக்க உற்ற துணையாக இருந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நன்றியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பரிசு வழங்குதல் நிகழ்வு இனிதே நடைபெற இருக்கின்றது. பரிசு வழங்குதல் நிகழ்வு இனிதே ஆரம்பமாகின்றது. முதலாவதாக பரிசினை வழங்கி சிறப்பிப்பதற்காக பிள்ளையார்புரம் தென்குமரி கல்விக் கழகத்தினுடைய தலைவர், இந்த விழாக்குழு தலைவர் திருவாளர் அட்வொகேட் ஆர் ஜெயசீலன் அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். முதலாவதாக சமய வகுப்பு பொது தேர்வில் மேற்கு மாவட்டத்தில் பரிசு பெறுவர்களுக்கான பரிசு வழங்கப்படுகிறது. மிக விரைவாக வந்து பரிசினை பெற்றுச் செல்ல அன்பாய் வேண்டுகின்றோம். பரிசு பெற தகுதியானவர்கள் மேடையின் முன்பக்கம் வருகை.